மூன்றாம் நாள் போரில் பீஷ்மர் மற்றும் Arjunan புரிந்த சாகசங்கள் பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். மகாபாரதத்தின் பதிவுகள் அனைத்தையும் காண இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். இப்போது இந்த பதிவிற்கு வருவோம். நான்காம் நாள் போர் துவங்கியவுடன் பீஷ்மர் Arjunan ஐ எதிர்க்க விரைந்து வந்தார். அவருக்கு துணையாக பல வீரர்களும் வந்தனர். Arjunan ஐ எதிர்க்க பலர் வருவதைக் கண்ட அபிமன்யு அவர்களை தடுப்பதற்காக விரைந்து முன்னேறினான். ஆனால் அவனோடு மோதுவதை தவிர்த்த பீஷ்மர் நேரடியாக Arjunan இருக்கும் இடம் நோக்கி சென்றார். அதன் பிறகு Arjunan உக்கும் பீஷ்மருக்கும் இடையே போர் துவங்கியது. Arjunan உக்கு துணையாய் நின்ற அபிமன்யு அஸ்வத்தாமன், சித்திரசேனன், பூரிஸ்ரவஸ், சாமியமனின் இரண்டு மகன்கள் ஆகிய 5 பேரோடும் தனி ஒருவனாக நின்று போரிட்டான். அவனுடைய போர்த்திறன் மிக அபாரமாக இருந்தது. அந்த ஐவராலும் அவனை எதிர்த்து நிற்க முடியவில்லை. அவனுடைய வீரத்தைக் கண்டு அனைவரும் மெய் சிலிர்த்தனர். இந்த நிலையில் அபிமன்யுவையும் Arjunan ஐயும் கொல்வதற்காக 25,000 வீரர்களை துரியோதனன் அனுப்பினான். அதை கண்ட திருஷ்டத்யுமன் ஒரு பெரும் படையோடு Arjunan ஐயும் அபிமன்யுவையும் காக்க விரைந்து வந்து அவர்களை எதிர்க்க வந்தவர்களை தன் படையோடு சமாளித்தான். அச்சமயத்தில் சல்லியனுக்கும் திருஷ்டத்யுமனுக்கும் போர் மூண்டது. அதில் சல்லியன் எய்த கணைகளை சமாளிக்க முடியாமல் திருஷ்டத்யுமன் திணறினான். அதை கண்ட அபிமன்யு உடனே விரைந்து சென்று சல்லியனை எதிர்த்தான். அப்போது சல்லியனுக்கு துணையாக விகர்ணன், துச்சாதனன், விவிம்சதி, சித்திரசேனன், துர்முகன், சத்தியவிரதன் உள்ளிட்ட 10 வீரர்கள் வந்து அபிமன்யுவை எதிர்த்தனர். உடனே பாண்டவ படையிலிருந்து Bheeman, நகுலன், சகாதேவன், திரௌபதியின் 5 மகன்கள் ஆகியோர் அபிமன்யுவின் துணைக்கு வந்து அவனை எதிர்த்து அனைவரையும் திணறடித்தனர். இந்த நிலையில் பீமனை எதிர்க்க யானைப்படை ஒன்றை ஏவினான் துரியன். உடனே தேரில் இருந்து கீழே குதித்து தனது கதாயுதம் கொண்டு யானைகளை கொல்லத் துவங்கினான் Bheeman. அந்த காட்சியை கண்ட அனைவரும் அஞ்சி நடுங்கினர். ஒரே ஒரு வீரன் எப்படி தன்னை நோக்கி வரும் அத்தனை யானைகளையும் ஒரே ஒரு அடியில் கொல்கிறான் என்று வியந்தனர். இந்த நிலையில் பீமனை எப்படியாவது வீழ்த்தியே ஆக வேண்டும் என்று எண்ணி தன் கட்டுப்பாட்டில் இருந்த முழு படையையும் Bheeman மீது ஏவினான் துரியன். காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை என பல படைகளும் சொல்ல முடியாத எண்ணிக்கையில் பீமனை நோக்கி விரைந்து வந்து தாக்கியது. ஆனால் அந்த மிகப்பெரிய படையை தனி ஒருவனாக நின்று சமாளித்தான் Bheeman. அவனது கோரத்தாண்டவத்தை தாங்க இயலாமல் துரியனின் படை சிதறியது. இது ஒருபுறம் இருக்க சாத்தியகைக்கும் பூரிஸ்ரவசிற்கும் கடுமையான மோதல் உருவானது. உடனே பூரிஸ்ரவசிற்கு துணையாக துரியனும் அவனது தம்பிகளும் வந்தனர். அதே போல சாத்தியகைக்கு துணையாக பாண்டவர்கள் வந்தனர். அச்சமயத்தில் துரியனுக்கும் பீமனுக்கும் கடும் மோதல் உருவானது. அதில் துரியோதனன் ஒரு பயங்கரமான கணையை பீமனின் நடுமார்பில் அடித்தான். உடனே Bheeman தேரிலேயே மயங்கினான். அச்சமயத்தில் பீமனை காத்து நின்று அபிமன்யு போரிட்டான். சிறிது நேரத்தில் பீமனின் மயக்கம் தெளிந்தது. அதன் பிறகு துரியனின் தம்பிகளான சுலோஷனன், சுசேனன், ஜலசந்தன், விவித்சு, விகடன், துர்முகன், வீரவாகு உள்ளிட்ட 14 பேர் பீமனோடு கடுமையாக மோதினர். முதலில் Bheeman தனது கணைகள் கொண்டு அவர்கள் அனைவரையும் எதிர்த்தான். அதன் பிறகு அவன் அவர்களை கொல்ல தீர்மானித்தான். முதலில் அவன் சேனாதிபதியின் தலையை தன் கணைகள் கொண்டு கொய்தான். அதன் பிறகு ஜலசந்தனை கொன்றான். இப்படி அவன் சுலோசனன், உக்ரன், வீரபாகு, பீமரதன், Bheeman ஆகியோரை அடுத்தடுத்து கொன்றான். மீதம் இருந்தவர்கள் பீமனின் வீரத்தைக் கண்டு போர்க்களத்தை விட்டு ஓடினர். இந்த நிலையில் யானை மீது அமர்ந்து வந்த மன்னன் பகதத்தன் பீமனை எதிர்த்து போரிட்டான். அந்த போரில் அவன் தனது கணைகள் கொண்டு பீமனை சூழ்ந்தான். ஒரு கட்டத்தில் அவன் எய்த கணை ஒன்று பீமனின் மார்பில் பட்டது. அதன் காரணமாக அவன் தனது உணர்வுகளை இழந்து மயங்கினான். இந்த நிலையில் பீமனை காக்க பலர் சூழ்ந்து பகதத்தனை கடுமையாக எதிர்த்தனர். அதன் பிறகு சற்று நேரத்தில் சூரியன் அஸ்தமித்ததால் இருதரப்பை சேர்ந்தவர்களும் தங்களது படையை பின்வாங்கச் செய்தனர். அன்றைய நாள் போரில் கௌரவர்கள் பெரும் சேதத்தை சந்தித்திருந்தனர். அதோடு துரியோதனன் தனது 9 தம்பிகளை இழந்ததால் பெரும் சோகத்தில் மூழ்கினான். இந்த நிலையில் அடுத்த நாள் காலை விடிந்ததும் ஐந்தாம் நாள் போர் துவங்கியது. மீன் வடிவம் கொண்ட ஒரு வியூகத்தை பீஷ்மர் அன்று அமைத்தார். அதே போல பாண்டவ படையன்று பருந்தின் வடிவம் கொண்ட ஒரு வியூகத்தோடு முன்னேறியது. அந்த நாளின் துவக்கத்திலேயே Arjunan உக்கும் பீஷ்மருக்கும் மோதல் துவங்கியது. இதற்கிடையில் தனது தம்பிகளின் இழப்பால் பெரும் சோகத்தில் இருந்த துரியன் துரோணரிடம் சென்று, ஆசானே, இன்று பாண்டவர்கள் அழிய வேண்டும், அதற்கு நீர் வழிவகுப்பீராக என்றான். உடனே துரோணர் பாண்டவ படைக்குள் ஊடுருவினார். துரோணரை தடுக்க சாத்தியகி விரைந்து முன்னேறினான். அவர்கள் இருவருக்கும் நடந்த மோதலில் 10 கணைகள் கொண்டு சாத்தியகியின் தோள்பட்டையை துளைத்தார் துரோணர். உடனே சாத்தியகியின் துணைக்கு Bheeman வந்தான். அச்சமயம் பீஷ்மரும் சல்லியனும் துரோணர் இருக்கும் இடத்திற்கு வந்தனர். அவர்கள் மூவரும் சேர்ந்து பீமனை கடுமையாக தாக்கினர். இந்த நிலையில் அபிமன்யுவும் திரௌபதியின் புதல்வர்கள் ஐவரும் பீமனின் துணைக்கு வந்தனர். அதோடு சிகண்டியும் பீஷ்மரையும் துரோணரையும் எதிர்க்க வந்தான். அச்சமயம் சிகண்டி பெண்ணாய் பிறந்தவன் என்பதை நினைவு கூர்ந்த பீஷ்மர் அவனோடு போரிடுவதை தவிர்த்தார். ஆனால் துரோணர் அவனோடு தொடர்ந்து போரிட்டார். துரோணர் மீது கொண்ட அச்சத்தால் சிகண்டி அவரோடு போரிடுவதை தவிர்த்தான். இந்த நிலையில் துரியோதனனின் மற்ற தம்பிகளை தாக்கும் நோக்கில் Bheeman முன்னேறினான். ஆனால் அவர்களை பீமனிடமிருந்து காக்கும் முயற்சியில் இறங்கிய பீஷ்மர் பீமனை எதிர்த்தார். அப்போது Arjunan பீமனின் துணைக்கு வந்தான். அவர்கள் இருவரும் சேர்ந்து தாக்கியதை எதிர்கொள்ள முடியாமல் கௌரவ படை சிதறியது. அச்சமயத்தில் ஒரு பெரும் படையோடு துச்சாதனனும் சகுனியும் ஜெயத்ரதனும் அங்கே வந்தனர். அதன் பிறகு Bheeman ஜெயத்ரதனை எதிர்க்க துவங்கினான். Arjunan இன் துணைக்கு அப்போது சாத்தியகி வந்தான். ஆனால் அவனை பீஷ்மர் கடுமையாக தாக்கினார். பீஷ்மரின் கணைகளுக்கு சாத்தியகியின் தேரோட்டி இரையானான். உடனே அவனது தேர்க்குதிரைகள் அவனை போர்க்களத்திற்கு வெளியே கொண்டு சென்றது. இந்த நிலையில் அஸ்வத்தாமன் Arjunan ஐ எதிர்க்க வந்தான். அவன் அடித்த கூரிய கணைகள் பல Arjunan ஐயும் கிருஷ்ணரையும் பலமாக தாக்கியது. அதன் காரணமாக அவர்கள் உடலில் இருந்து ரத்தம் வழிந்தது. இந்த நிலையில் பெரும் சினம் கொண்ட Arjunan அஸ்வத்தாமனின் வில்லை அறுத்தான். அதோடு பல கூரிய கணைகளை அஸ்வத்தாமன் மீது அவன் தொடுத்தான். அந்த கணைகள் அஸ்வத்தாமனின் கவசத்தை பிளந்து உடலில் ஊடுருவியது. அந்த நிலையிலும் சற்றும் தளராத அஸ்வத்தாமன் மீண்டும் ஒரு வில்லை எடுத்து தொடர்ந்து Arjunan ஐ எதிர்த்தான். இது ஒருபுறம் இருக்க சித்திரசேனனையும் புருமித்ரனையும் சத்தியவிரதனையும் தனி ஒருவனாக நின்று எதிர்த்தான் அபிமன்யு. அவர்கள் மூவரையும் அவன் கடுமையாக தாக்கினான். அதே வேளையில் அவர்கள் மூவரும் சேர்ந்து பல கணைகள் கொண்டு அபிமன்யுவின் உடலில் இரத்தப்பெருக்கை உண்டாக்கினர். இந்த நிலையில் துரியனின் மகனான லட்சுமணன் அபிமன்யுவை எதிர்க்க விரைந்து வந்தான். அவர்கள் இருவரும் சரமாரியாக ஒருவரை ஒருவர் தாக்கினர். அபிமன்யு தனது கூரிய கணைகளால் லட்சுமணனின் குதிரைகளையும் அவனது தேரோட்டியையும் கொன்றுவிட்டு அவனிடம் விரைந்தான். இந்த நிலையில் அங்கு வந்த கிருபர் லட்சுமணனை தனது தேரில் ஏற்றிக்கொண்டு வேறு திசை நோக்கிச் சென்றார். இது ஒருபுறம் இருக்க மீண்டும் போர்க்களத்திற்கு வந்த சாத்தியகி தனது கணைகள் கொண்டு பலரது உயிரை தொடர்ந்து குடித்தான். உடனே அவனை எதிர்க்க 10,000 தேர் வீரர்களை அனுப்பினான் துரியன். ஆனால் சாத்தியகி தன்னிடம் இருந்த தெய்வீக அஸ்திரம் கொண்டு அவர்களை வீழ்த்திவிட்டு பூரிஸ்ரவசை எதிர்க்க அவன் இருக்கும் திசை நோக்கி விரைந்தான். அவர்கள் இருவருக்கும் கடுமையான யுத்தம் மூண்டது. அதில் சாத்தியகி பூரிஸ்ரவசின் வில்லை முறித்தான்.
உடனே பெரும் சினம் கொண்ட பூரிஸ்ரவஸ் வேறொரு வில்லை எடுத்து பல்லாயிரம் கணைகளை தொடர்ந்து செலுத்தினான். அதனால் சாத்தியகியை தொடர்ந்து வந்த பல வீரர்கள் மாண்டனர். மீதம் இருந்தவர்களும் சிதறி ஓடத் துவங்கினர். இதை கண்ட சாத்தியகியின் மகன்கள் 10 பேரும் அவனுக்கு துணையாக வந்து நின்றனர். அதன் பிறகு அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூரிஸ்ரவஸை கடுமையாக தாக்கினர். அச்சமயம் கடுமையான கோபத்தில் இருந்த பூரிஸ்ரவஸ் சாத்தியகியின் மகன்கள் 10 பேரின் விற்களை ஒடித்து அவர்களை கொன்று குவித்தான். தனது கண்ணெதிரிலேயே தனது மகன்கள் கொல்லப்பட்டதைக் கண்டு பெரும் சினம் கொண்ட சாத்தியகி பூரிஸ்ரவஸோடு மிக கடுமையாக மோதினான். அந்த மோதலில் இருவரும் தங்களது தேர்க்குதிரைகளை இழந்தனர். அதனால் அவர்கள் தேரில் இருந்து கீழே குதித்து வாளையும் கேடயத்தையும் எடுத்து சண்டையிட்டனர். அப்போது அங்கு வந்த Bheeman சாத்தியகியை தனது தேரில் ஏற்றிக் கொண்டான். அதே போல துரியனும் அங்கு வந்து பூரிஸ்ரவசை தனது தேரில் ஏற்றிக் கொண்டான். அதன் பிறகு சூரியன் அஸ்தமித்ததால் அன்றைய போர் முடிந்தது. ஐந்தாம் நாள் போரில் மட்டும் Arjunan 25,000 வீரர்களை கொன்றிருந்தான். இதன் தொடர்ச்சியாக என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். மகாபாரதத்தின் பதிவுகள் அனைத்தையும் காண இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள Bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.